சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். பள்ளிக்கு விடுமுறை, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பத்தி வீடியோ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் நாளை அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தமிழகத்தில் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு வெயில், மழை என வானிலை நிலவு வந்தது. இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை வலுவிழந்த நிலையில் காணப்படுகிறது. அடுத்தடுத்து சென்னை உட்பட கடலோர பகுதிகளில் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் புயல்கள் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. பருவமழை முற்றிலை விட அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் இரவு நேரத்தில் மழை பெய்து வருகிறது. சென்னையில் நேற்றிரவு பல இடங்களில் மழை பதிவாகி உள்ளது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 2 to 3 degree செல்சியஸை வரை படிப்படியாக குறையக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் இடி மின்னலுடன் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.